ஹாய், ஹலோ, வணக்கங்க. என் பேக்ரவுண்ட்ல பாருங்க, அழகா கொடுக்கா புளி வந்து அழகா காய்ச்சி கிடக்கு. அப்பா முள்ளு இங்க பாருங்க. ஓகேவா? கொடுக்கா புளி இப்படி இருக்குமா? இதை வந்து என்ன செய்யணும்னா தொலியை உரிச்சிட்டு என்ன இருக்கு பாருங்க. இதை தான் நம்ம சாப்பிடணும். உள்ள வந்து கொட்டை இருக்கும், அதை நம்ம எடுத்துடணும். பார்த்தீங்களா? முள்ளு முள்ளா அழகா இருக்கு முள்ளு. இங்க பாருங்க, அழகா சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? நான் மேல வாரேன். எப்ப அப்பா. ஆஹா, நான் தான் கையில வச்சுப்பேன். பாத்தீங்களா? சூப்பரா கொடுக்காப்புளி. இத என்ன இருக்கு பாத்தீங்களா? கொடுக்காப்புளி பழுத்தது. அதில் உள்ள வித்தை நம்ம எடுத்து தரப்பட்டுறணும். ஸோ இந்த மாதிரி கொடுக்காப்புளி நீங்கள் சாப்பிட்டுருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, உங்களுக்கு அந்த கொடுக்காப்புளி பிடிக்கும் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.